நான் பேசுறேன்னா நம்மள்கிட்ட அட்ரஸ் போடுவீங்களா என்ன சார்? என்கிட்ட ஃபோனே கிடையாது சார். அவர் கூப்பிட்டு
வர கைப்ப.
ராமு ராமு
டிவியில் போட்டு விட்ருங்க, டிவியில் பார்க்குவாரு.
அங்க அப்படியே இருக்குது பார்த்தா கொம்பு போட்டு அப்படியே
இது என்ன குதிரைண்ணா?
சொல்லுப்பா.
இது நாட்டு குதிரை ஐயா, சொருங்கு.
ஆ ஆ இது வண்டிக்கு போடுறதா?
வண்டிக்கு, ரேஸுக்கு, பந்தயத்துக்கு எல்லாத்துக்குமே ரெடி.
ஆ இது வயசு என்ன இருக்குண்ணா?
சரியா போச்சு ஐயா வயசு.
ஆ
ஆ, மூணு பந்தயம் ஓடிக்குது.
பந்தயம் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாம்,
எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
இது ஒன்றரை லட்ச ரூபா சொல்கிறேன் சார்.
ஒன்றரை லட்சம்,
ஆ
ஒரு பத்தாயிரம் ஐயாயிரம் கம்மி வந்தால் கொடுத்துருவோம்.
எவ்வளோ?
அது ஒன்று இருபது ஒன்று முப்பது வந்தால் கொடுத்துருவேன் சார்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
திருவண்ணாமலை தான் சார் லோக்கல்.
திருவண்ணாமலை. இந்த மாதிரி குதிரை வேணா உங்கள்கிட்ட வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம் சார்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தொம்போது முப்பத்தாறு ஜீரோ நூற்றி எண்பத்தஞ்சு.
ஆ இங்கே வியாபாரம் எப்படி இருக்குண்ணா?
வியாபாரம் மழை ஐயா, மூணு நாளைக்கு மழை சொல்லிக்கிறாங்க. பார்த்தா தான் தெரியும் வியாபாரம்னா.
கொண்டு வந்துட்டீங்க குதிரையெல்லாம்?
கொண்டு வந்துருக்குறோம்.
சரி.
அதுவும் குட்டி தான்.
டேய் டேய் வாடா டேய் விக்கி, ஏய் விக்கி வாடா டேய்.
இது குட்டியா?
குட்டி தான்,
குட்டி நாட்டு குதிரையா?
நாட்டு குதிரை தான்.
ஆ எவ்வளோ சொல்கிறீங்க?
இதுனா இருபது ரூபா சொ இருபது ரூபா.
இருபதாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தியா?
இதே ஊர் தான், திருவண்ணாமலை.
ஆ திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை தான்.
சரி.
பாரு, இது எடுத்து போடுங்க சார், நல்லா இருக்கும்.
அது பதினெட்டு ரூபா சொல்லு. பதினெட்டு ரூபா.
வண்டி மாட்டி. அண்ணா இதுக்கு தீனி போட்டு தீனி மண்டு மண்டு பண்ணணும். குதிரை பார்த்தா இப்படி இருக்கே. எமன்லேயும் எமன் பொல்லாத ஏமன் அது.
என்ன பண்ண, அது பிறந்த ராசி அந்த மாதிரி.
நீ இப்போ வண்டி பட்டறை இருக்கே, ஜாமானை வித்துட்டான். ஒரு செட்டு ஜாமான் மட்டும் எடுத்துருவா. இதை மாட்டி காட்டுறேன். இங்கே ஓட்டு இந்த ஜில்லாலே அவனா.
நாட்டு குதிரையா?
ஆமாம் சார்.
பல்லு எத்தனை?
பல்லு நாலு பல்லு சார்.
நாலு பல்லு.
ஆ
இது எதுக்கு யூஸ் ஆகும்னா?
வண்டி போட்டு ரேக்கலா வண்டி.
வண்டிக்கு போட்டுரு. எவ்வளோண்ணா சொல்கிறியா?
முப்பது ரூபான்னு சொல்லுங்க சார்.
முப்பதாயிரம். ஆண் குதிரையா?
ஆண் குதிரை தான்.
ஆ,
நான் டேங்க் மேலே ஏறி போங்கண்ணா. நான் ஒரு மழை வர வருது, திருவண்ணாமலை சந்தை போட்டுக்குது.
அது
என்ன ஒரு குதிரையும் காணோம். என்ன ஏது என்ன பண்றது?
விலை ஐம்பதாயிரம் சொல்லியாங்க சார்.
ஐம்பதாயிரம்.
ஆமாம், அதுவும் நாட்டு குதிரை தான் சார்.
அது என்ன குதிரை? நாட்டு குதிரை தான்.
ஆ பெரியவாட்டு.
ஆமாம். அது பல்லு எத்தனை?
பல்லு போடல சார்.
பல்லு போடல. இன்னும் எவ்வளோ நாள் ஆகும் பல்லு போட?
பதினாலு மாதம் குட்டி சார் அது.
பதினாலு மாதம் குட்டி.
ஆமாம் சார்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
சிதம்பரம். சிதம்பரம்.
சிதம்பரம்.
ஆ
நீங்கள் வியாபாரி.
ஆ ஆமாம் சார்.
செல் நம்பர் சொல்லுங்களேன்.
தொண்ணூறு இருபத்தஞ்சி இருபத்தி நாலு முப்பது தொண்ணூத்தொன்று சார்.
இந்த மாதிரி குதிரை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
ஏண்டா அப்பயிலேருந்தே விட மாட்டான். கையை போட்டா பண்ண கடிக்கிறது பண்ணுறது இப்படி இதே வழக்கம். இது என்ன அழுக்கா இருக்கே. இது இதை குளிப்பாட்டி இது பண்ணு வச்சுக்க, பல பலன்னு குளிமா கூட வந்துட்டு இந்தா அதெல்லாம் கடிக்கவே கடிக்க அந்த வேலையை வச்சுக்காது. இந்தா கையவே கொடுக்குறான், வரலே உள்ள விடுறான்.
சொல்கிறாங்க சார், சிதம்பரத்துலேருந்து வந்துருக்குது இது.
ஆ ஆ
ஆமாம், சிதம்பரம் ராஜான்ற ஆளுக்கு.
ஆ
பாருங்க பாருங்க, ஒன்றரை லட்சம் சார்.
எவ்வளோ சொல்கிறாங்க? ஒன்றரை லட்சம்.
ஆமாம், ஒரு ஒன்று இருபது வந்தால் கொடுத்துருவார்.
இது என்ன இனம்ண்ணா? ஆ, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வந்தால் கொடுத்துருவேன்.
ஒன்று இருபது வந்தால் கொடுப்பார். இருபதாயிரம் வந்தால் கொடுப்பார் சார்.
இது என்ன இனம்ண்ணா?
இது வந்து காட்டோட கிராஸ்ன்னு சொல்லுவாங்க சார்.
ஆ
குட்டி தான், ஒன்றரை வருஷத்துக்கு குட்டி, பதினஞ்சு மாதம் குட்டி தான்.
ஆ பதினஞ்சு.
பல்லு இன்னும் போடலை.
ஆ இல்லை, இது வந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு பொருள்.
அப்படியா?
ஆமாம், அந்த ஒன்று இருபதுன்றது ஒரு சின்ன விலை தான் இது. இந்த கலருக்கு இந்த இதுக்கு அது வந்து விலை அதிகமாக இருந்தாலும் அது அப்படி சொல்லுவாங்க, காட்டோட கிராஸு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அது அது மாதிரி. ஆனால் ஹைப்ரிடு அது கலரு நல்லா பேட்ச் இருக்கும், சுயெல்லாம் சுத்தமாக இருக்கும்.
ஆ ஆ.
ரெண்டு பல்லு குட்டி, இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் காலத்துக்கு அது இருக்கும். அதனால் அந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபான்றது
ஒரு குதிரை வந்து எத்தனை வருஷம் வாழும்ண்ணா?
அது நம்ம நிர்ணயம் கிடையாது சார். நம்மளே எவ்வளோ வருஷம் இருக்குன்னு நம்ம கையில் இல்லை, கடவுள் கையில் தான் இருக்குது.
ஆ
அதே போல தான் அண்ணாமலை புண்ணியத்தில் இருந்தால் ஐம்பது வருஷம் இருக்கலாம், நம்மளும் அதே மாதிரி தானே.
ஆ ஆ ஆ ஆ.
அது மாதிரி கணக்கு தான் சார், வேறு ஒன்றும் இல்லை.
சரி. ஆ
இப்போ இதை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், உங்களுக்கு நல்லா லுக்காக இருக்குல்ல, ஒயிட்டு அந்த கலருக்கு காசு ஆகும், வேறு ஒன்றும்
ஆ ஆ. ஒரு நிமிஷம்.
இல்லை சார்.
ஆ
இது சார்கிட்டே சொல்லியாச்சு ஐம்பதாயிரம் இது விலை.
என்ன ஒரு நிமிஷம்.
நம்ம இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பத்தாயிரத்துலேயே இருக்குது.
அது நாட்டுக்கு ஆ
ஆமாம், அது சின்ன குதிரை வண்டியில் போகிறதுக்கு வர்றதுக்கு
வண்டியில் போகும். அது பத்தாயிரம்.
பத்தாயிரத்துல இருக்குது, ஐயாயிரத்துலேயும் இருக்குது, மூணாயிரத்துலேயும் இருக்குது.
ஆ ஆ.
ஆமாம், அப்படி விலைக்கேற்றா போல்.
இது வந்து வண்டி மட்டும் வண்டிக்குள்ளே தான் வண்டிக்கு ஓடும்.
ஆ வண்டிக்கு போகலாம், சின்ன வண்டியில் போட்டு ஓட்டலாம், ஒரு நாலு பேர் போகலாம்.
ஆ, அது எவ்வளோ சொல்கிறீங்க?
அதெல்லாம் பத்தாயிரம் ரூபாய் சார், வெறும் பத்தாயிரம்.
பத்தாயிரம். பல்லு?
அதெல்லாம் ஒரு பத்து வயசு இருக்கும், பல்லுலாம் இல்லை, பத்து.
பத் ஆ வயசு.
இதுதான் பல்லு கணக்குலாம்.
ஆ ஆ
இது ஒன்று தான் பாருங்க சார். பத்தாயிரன்றது அதோ இருக்கு பாருங்க, கும்பகோணத்துலேருந்து வந்துருக்குது. வண்டி வாடகை மட்டும் இருபதாயிரம் ரூபாய் இருக்குது.
ஆ.
அப்படி ஒரு ஒரு அந்த ஆ நாட்டுக்கு ஒரு குட்டி தான் ஐம்பதாயிரம்.
அதுவும் நாட்டு குதிரை தான். ஆ ஐம்பதாயிரம். ஆ அது வயசு?
உங்களுக்கு அது வயசு இல்லை சார், ஆறு மாதத்துக்கு குட்டி அது.
குட்டி.
ஆமாம், வளரும், இன்னும் இந்த சைஸுக்கு வரும்.
ஆ இன்னும் வளரும்.
இன்னும். அதான் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்.
ஆ
பத்தாயிரம் கொடுத்தீங்கன்னா அந்த நாலு பேருமே பத்து பத்தாயிரம் தான் கணக்கு.
ஆ.
இது இது வந்து நாட்டு அதான் நம்ம தமிழ்நாட்டுடைய பாரம்பரிய குதிரைங்களே இதுதான்.
இது நாட்டு குதிரை.
அது இல்லை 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 சாதாரண. இது பார்த்தீங்கன்னா இது சின்ன குதிரை, இதுக்கு மேலே வளராது. அப்படியே ஒரு ஒரு குதிரையாக போயிட்டு
பக்கத்துலேயே போகுது.
பத்து பத்தாயிரம் தான் இதெல்லாம் அவங்க சொல்கிறது.
ஆ பத்தாயிரம் பதினஞ்சாயிரம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவ்வளோதான்.
ஆ
அதுவுடைய வால்வேஷன் அவ்வளோதான்.
இது வண்டிக்குள்ளது தான்.
சொல்கிறது வந்து வாயில் சொல்லிக்கலாம், ஐம்பதாயிரம் விற்றுரும் இருபதாயிரம் விற்றுருன்னு, அதெல்லாம் சும்மா.
ஆ
அது சுழி பார்த்து அதுடைய வால்வேஷனாக பத்து வயசு ஆகுதா அஞ்சு வயசு ஆகுதா அதுக்கேற்ற மாதிரி காசு, அவ்வளோதான்.
ஆ ஆ.
நான் என்னை பற்றி கேட்கணுன்னா தனியாக சொல்கிறேன். நான் ஒரு ஒரு பூச்சிக்கின்னு கூட பாருங்க.
இல்லை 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 எடுத்து கவலை. நீங்கள் என்ன சார் டிவி கூட சொல்கிறேன், அவன்கிட்ட வாங்க பாருங்கள்.
நான் பத்
நீங்கள் எது எது கவர் பண்ணல பண்ணுங்க.
நீங்கள் இந்த மாடு பற்றி கேட்டால் தான் தா தாத்தாக்கு தெரியும்.
இப்போ இதெல்லாம் பத்தாயிரம் ரூபாய் தம்மு கூட்டி ஆகும் சார் நீங்கள் அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்கலாம்.
ஆ
அது இருக்கிற கலரு, அந்த நல்ல பேட்சு, சுய் சுத்தம், நல்லா வசி.
ஆ கம்பீரம்.
இப்போ ஒரு வசதிக்காக இருக்கும் நாயே விற்கிது இவங்க இந்த காலத்தில் நாயே விற்கிறாங்க இருபதாயிரம் முப்பதாயிரம்னு.
அண்ணா உண்ணாண்ணா அண்ணா விடுங்க, அது உடம்பு வலிக்கும்.
அதுக்கேற்ற மாதிரி இந்த குட்டி நம்ம வீட்டில் கட்டினா நல்லா ஒரு கலையாக இருக்கும்.
ஆ
ஒரு நாள் ஆமாம் ஐஸ்வர்யமாக இருக்கும்.
ஐஸ்வர்யம். ஆ
யாருன்னா வீட்டுக்கு வரவங்க கூட என்ன இவ்வளோ ஹைலைட்டாக இருக்குது இது ஒரு குட்டின்னு லைக் பண்ணுவாங்க, பார்ப்பாங்க.
ஆ
இப்போ நம்ம கார் விட்றோம் இல்லைங்களா, காரு காருக்கு பதிலாக இதை நிற்க வச்சா கூட நாலு பேர் பார்ப்பாங்க.
ஆ ஒரு உயிராயிட்டு.
அதுக்கு தான் இது. ஆமாம், அது அது அந்த கலரு அழகுக்கு தான் அதுடைய அது காசு. அது அவர் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் சொல்கிறாரு.
ம் பத்தாயிரம்
அப்படி இப்படி பேசுகிற ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுப்பார், அவ்வளோதான்.
நாற்பத்தஞ்சாயிரம்.
ஆமாம், ஆனால் வண்டி வாடகை அவர் ஒரு இருபதாயிரம் செலவு பண்ணி வந்திருக்காரு. அதையும் நீங்கள் நோட் பண்ணணும். எங்கள் கும்பகோணத்துலேருந்து இங்கே வரது கூட சாதாரணமாக இல்லை. இந்த மழை பெய் மழை பெய்யுமோ பெய்யாதோ, அண்ணாமலை பிடித்துல பெய்யலாம் நல்லாயிருக்கும்.
ம்
பேஞ்சுதுன்னா கூட நனைஞ்சாலும் காஞ்சாலும் இங்கே தான் இருப்பார் ரெண்டு நாளைக்கு. தீபத்தை பார்த்துட்டு தான் விற்றாலும் விற்கலனாலும் இருந்து அப்புறம் தான் கிளம்பணும். அது ஆ அதெல்லாம் செலவுக்காக வர்றது இல்லை, அவருக்காக வர்றது.
செலவு செலவு தான். ம்
இது சும்மா இடையில நம்ம ஒரு குதிரை வச்சிருக்கிறோன்றது காட்டுறதுக்காக தான் இங்கே வர்றது. வேற ஒன்று வேற சார்
ம்
நவருப்பா, நல்லா எடுக்கட்டு. ஒரு ஆள் நில்லுங்கப்பா, கூரை குட்டிக்கார நீ நில்லுப்பா, கூட நில்லுப்பா.
என்ன
சொல்லிட்டாரு, நல்லா பேப்பரை படித்த மாதிரி.
கரெக்டாக சொன்னதான் நல்லா இருக்கும். வீடியோவில் பார்த்தாலும் ஓ பரவாயில்ல சூப்பராக பேசியிருக்காரு.
நாம் போனோன்னா அப்படியே இப்போ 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 நம்ம ஃபோன்லேயே பார்த்துக்கலாம்.
தாத்தா குதிரை பத்தாயிரம் பத்து லட்சம் சொல்கிறாங்க.
ஒரு கோடி ரூபாய் குதிரை பார்த்தியா இல்லையா? குருநாசி கோயிலில் ஒரு கோடி ரூபாய், ஒரு பத்து ரூபா கூட குறைக்கல.
நீங்கள் ஒரு குதிரை சொல்லிட்டீங்களா?
ஒரே குதிரை ஒரு கோடி ரூபாய்க்கு போச்சு.
இது வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் சொல்கிறார் சார், இருபதாயிரம் சொல்கிறாரு.
ஆ
அதான் சீனுன்ற பல்லவ நகர் திருவண்ணாமலை தான் ஓனர்.
ஆ ஆ
இந்த வருவார், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவார். பா ஆண் குதிரை குட்டி, சின்ன குட்டி தான்.
இது ஆண் குதிரை தான். ஆ குட்டி
இன்னும் இது வந்து நல்ல சைஸாக வரும்.
வரும்.
ஆ வண்டிக்கு போகலாம், ரேஸ் பந்தயம் ஓட்டலாம்.
ஆ நாட்டுகுதிரை,
ஆ நாட்டுகுதிரை எல்லா ஊர்லேயும் நடக்குது சார் ரேஸு.
நாட்டு அடி தானே அது?
அறந்தாங்கியில் நடக்குது, பவானியில் நடக்குது, ஈரோட்டில் நடக்குது, குதிரை ரேஸ் நடக்குது.
குதிரை ரேஸு,
அப்படி நடக்கும்போது இது மாதிரி குதிரை வாங்கின்னு போய் வளர்த்து நல்லா ஓட்டுவாங்க. இதுதான் இதுதான் இருங்க ரேஸ்.
ரேஸ் குதிரை
ஆ ரேஸ் குதிரை வண்டி வண்டி ரேக்லா ரேஸுக்கு இது குதிரை, அவ்வளோதான்.
உள்ள குதிரை.
நல்லா சுயிலாக சுத்தமாக இருக்கும்.
எவ்வளோ சொல்கிறாரு?
டுவெண்ட்டி தௌசண்ட் சொல்கிறார் சார், இருபதாயிரம்
இருபதாயிரம். சரி.
சார்.
குதிரை வந்து கட்டி கட்டி வச்சுக்குது ஒன்றரை லட்ச ரூபா.
இதுதான் சார்.
ஏன் குதிரையா?
ஒன்று வந்து கட்டி வச்சுக்குது அது.
இது பல்லவன் நகர் திருவண்ணாமலையில் இருக்கார் இந்த குதிரைக்கார்.
ஆ ஆ
சீனிவாசன் பேர், ஆட்டோ ஓட்டுறாரு.
ஆ
அதெல்லாம் இல்லை, கம்மி விலை தான் அவர் சொல்கிறது.
ஆ ஆ
ஒம்பதாயிரம் ரூபாய் தான் சொல்கிறாரு.
ஒம்பதாயிரம்.
ஒம்பதாயிரம்.
ஆ, நாட்டு குதிரை.
வண்டி நாட்டு குதிரை, வண்டி விட அது ஆண் குதிரை, நாலு வயசு ஆகுது இதுக்கு.
ஆ ஆ
ஆமாம், இது வந்து ஓனரு பல்லவன் நகரில் இருக்கிறாரு, திருவண்ணாமலை ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே இருக்கிறாரு, ஆட்டோ ஓட்டுறாரு. அவருது இது.
ஆ
அவ்வளோதான் சார். அந்தியூரில் வருவாங்க சார்.
ஆ
ம்
இந்த குதிரை பாருங்க, இதுக்கு வந்து கால் ஒஞ்சி போச்சு.
ஆ
இது கூடிய வால்வேஷன் கேட்டிங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரும்.
ம் ம்
அது வாங்கின ஓனர் இங்கே திருவண்ணாமலை சத்தியவேலுன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் வாங்கிக்கிறாரு.
கத்தி வெள்ள நாஷ்டா
யாரோ ஒரு பையன், நம்ம பையன்தான் அவன்.
ஆ
இருபத்தாயிரத்து வாங்கினார். ஏதோ ஒரு வண்டிக்காரர் இச்சிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு கால் கட்டாயிடுச்சு.
ஆ
கட்டானாலும் அது ரெடி பண்ணி இங்கே வெட்டினரி ஆஸ்பத்திரியில் ரெடி பண்ணி அவர் வச்சுக்கிறாரு.
ம் ம்
அதனால் அதை வச்சுன்னுக்கிறார் குதிரை. நல்ல பஞ்ச கல்யாணின்னு சொல்லுவாங்க அதை.
ம்
இருபத்தாயிரம் போனாலும் பரவாயில்லன்னு அவர் நல்லா தீனி வச்சு காப்பாற்றி. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
பிள்ளைகள் மாதிரி பாதுகாப்பு.
ஆமாம், அதே தான்.
ஆ அந்த குதிரை மேலே பாசம்.
இது நல்ல குதிரை. அது அந்த குதிரை சார், நீங்கள் அந்த குதிரை முதல்ல கவர் பண்ணணும்.
ம்
அது காலெல்லாம் நீங்கள் காட்டி மக்களுக்கு போய் சேரணும். அது இப்படியும் வச்சுக்கின்னு இருக்கிறாங்க பாருங்க, அது ரொம்ப யோசனை பண்ணணும்.
ம் ஆ மனிதாபிமானம்.
ஆ, மனிதாபிமானமா இன்னைக்கு தான் எப்படி சொல்
ஆ
நாஷ்டா.
குதிரை பற்றி சொல்கிறேன் அவர்கிட்ட வாடா, அவரு போட்டு இதுவும் அவர் தான் சீனுன்ற ஆளுது.
ஆ
இது வந்து இவ்வளோதான் சார் சைஸு, இதுக்கு மேலே வளரவே வளராது.
மினி குதிரையா?
அதாவது இந்த போனி குதிரைன்னு சொல்லுவாங்க, இது ஹைப்ரிடு.
ஆ ஆ
இது இது ரொம்ப இந்த குழந்தைங்களுக்கு மேலே உக்கார வச்சு விளையாட்டு காட்டுறதுக்கு அது நல்லாயிருக்கும்.
அப்போ இது எதுக்கு பயன்படும்னா?
இந்த குழந்தைங்கள ரேஸ் போனோம், ஒரு சின்ன குழந்தை ஒரு அஞ்சு வயசு பாப்பா உக்காரனா ஆ விளையாட்டுக்கு ஆ வச்சுக்கலாம் சார்.
ஆ, விளையாட்டுக்கு, விளையாட்டு குதிரை. ஆ
இது ரொம்ப விலை கூட சொல்லலை, ஒரு பதினஞ்சாயிரம் தான் சொல்கிறாரு.
ஆ
அப்படி சொல்லுவார், ஒரு பன்னெண்டாயிரம் வந்தால் கூட கொடுத்துருவார் அவர்.
ஓ ஆ சரி.
இதுவும் அவருக்கு தான். பல்லவ நகர் திருவண்ணாமலை சீனிவாசன்.
இந்த பீச்சிலலாம் போவோமே அந்த மாதிரி.
அது வேறு சார், அது பெரிய குதிரை இன்னும் வரல, வரும் நாளைக்கு வரும்.
ஆ ஆ வரும்.
அதில் வந்து ஃபைவ் லேக்ஸ் சொல்லுவாங்க, டூ லேக்ஸ் சொல்லுவாங்க. அது குதிரைக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இது சின்ன குதிரை. இவர் தான் மெயின் பார்த்து பாரு, எங்களை அப்படியே அனுப்பிச்சி எடு. இவர் இவர் தான் எங்களுக்கு குரு வாத்தியார்.
ஆ ஆ ஆ ஆ குதிரையை பழக்கிறதுக்கு.
எங்களுக்கெல்லாம் குதிரை எப்படி ஓட்டணும்னு கற்றுக் கொடுக்குறவர். ஆமாம், இவர் சாம்பியனு.
ஆ
யூபி உத்தரப்பிரதேசத்துல குதிரை எடுத்துன்னு வருவார்.
ஆ ம் அவ்வளோ அனுபவம்.
ஆச்சுங்களா? ஆமாம், அவருக்கு குதிரைலாம் இருக்குது. அப்படியே அவரை ஷூட் பண்ணின்னு அப்படியே குதிரை போயிட்டு அதையும் பார்த்துக்குங்க.
ஆ வாங்க.
இது கருப்பு குதிரைங்களில் பல வகை இருக்குது.
ஆ. ஆ.
மார்வாடு, காட்டியவாடு, சிந்தி,
ஆ. ஆ. ம்.
நாட்டு குதிரை, போனி, இத்தனை ஐட்டம் இருக்குங்க.
ம்.
பட் இது வந்து நாட்டு குதிரை சேரும்.
ம்.
இதுக்கு கருப்பு குதிரைக்கு இந்த நம்ம குதிரை பாஷையில் வந்து முஷ்கின்னுவாங்க.
ம்.
இந்த சந்தை இந்த சந்தை போடும்போது நம்ம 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 ஊரே இதுதான். ஆனாலும் நம்ம இந்த சந்தை வந்து நம்ம பிறந்ததுலேருந்தே பார்க்குறோம். பட் இப்போ வந்து சின்னதாகிடுச்சு.
ம்.
முதல்ல ரொம்ப தமிழ்நாட்டில் பெரிய சந்தை இதுதான். பட் இப்போ வந்து சின்ன சந்தையாகிடுச்சு.
ஆ.
இப்போ அந்தியூர் தான் பெரிய சந்தை. இப்போ இங்கே இங்கே வந்து கூறத்து ஒரு இரநூறு முந்நூறு கூரை சேரும். மேக்ஸிமம் ஒரு ஐநூறு கூரை கிட்ட வரும்.
ம்.
இவ்வளோதாங்க. இது ஒரு மூணு நாள் இந்த திருவிழா நடக்கும். நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஒம்பது பத்து தீபம் ஏற்றிட்டு மறுநாள் மறுநாள் வரைக்கும் இருக்கும்.
ம். இதை பற்றி சொல்லுங்கள். இது என்ன விலை என்னன்னு?
இது இது வெறும் குதிரை மட்டும் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாங்க.
இது எத்தனை மாதம்?
இது இது இதாக இது இருக்குங்க. சிக்ஸ் இயர்ஸ் இருக்குங்க இது.
Six years.
ம்
ஆ. என்ன எவ்வளோ நாள்?
நல்லா வச்சா இன்னும் தேர்ட்டி இயர்ஸ் இருக்குங்க.
Thirty years. ஆ.
Maximum நம்ம வைக்கிற மாதிரி தான்.
ஆ.
மேக்ஸிமம் குதிரையுடைய ஆயுசு முப்பது, அதுக்கு மேலேயும் இருக்குது குதிரைங்க.
ம்.
ஆனால் முப்பது முப்பது வயசு கணக்கிடலாம்.
இது எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா இந்த குதிரை விலை?
ஆ தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ங்க அது.
ஆ, முப்பத்தஞ்சாயிரம்.
முப்பத்தஞ்சாயிரம் ரூபா.
நீங்கள் வியாபாரி?
ஆமாங்க.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
Nine three six one zero three eight two four seven.
இந்த மாதிரி குதிரை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
குதிரை சாமான் குதிரை சாமான்லாம் வருங்க, இன்னும் வரல.
ஆ.
நாளைக்கு தான் கடை போடுவோம். ஆ குதிரை சாமான் எல்லாம் கிடைக்கும்.
ஆ. சரி.
நல்லது, வணக்கம்.